வட இந்தியாவில் கிறிஸ்தவ மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து தென்னிந்திய திருச்சபை சார்பில் வேலூர் பேராயர் சர்மா நித்யானந்தம் தலைமையில் கருப்பு பேட்ச் மற்றும் கருப்பு உடை அணிந்து அமைதி போராட்டம் நடைபெற்றது. அப்போது அனைத்து மதத்தினரின் வழிபாட்டு உரிமையை தடை செய்யக்கூடாது எனவும் அனைத்து மதத்தினருக்கும் பாதுகாப்பளிக்க வேண்டும் எனவும் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த அமைதி போராட்டத்தில் CSI பேராய செயலாளர் ஜோஷ்வா, CSI பேராலய ஆயர் சைமன் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வேலூர் பேராயத்தின் சார்பிலும் தென்னிந்திய திருச்சபை மத்திய ஆலயத்தின் சார்பிலும் இங்கிருக்கிற ஆயர் பெருமக்கள் நிர்வாகிகளின் சார்பில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பதாக நடைபெற்ற தேவையற்ற காரியங்கள் வட மாநிலத்தில் வழிபாடை தடுக்கவும் வழிபாடு நடத்தக்கூடாது என்பதை சொல்லிய இந்த மத வெறியர்களை நாங்கள் கண்டிக்கவில்லை. அவர்களை நாங்கள் மன்னித்து அவர்கள் எல்லாரையும் மதிக்க நாங்கள் எங்களுடைய இறைவேண்டலை இன்றைக்கு மத்திய ஆலயத்திலே தெரிவிக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதை நாங்கள் தெரிவிக்கிறோம். கிறிஸ்தவம் அன்பை போற்றுகிறது, கிறிஸ்தவம் ஒற்றுமையை போற்றுகிறது, கிறிஸ்தவம் மத சார்பின்மையை நாங்கள் எப்பொழுதும் தூக்கி பிடிக்கிறோம். மனித நேயம்தான் எங்களை காப்பாற்றுகிறது, இந்த நாட்டை காப்பாற்றும். ஆகவே மத்திய ஆலயத்தின் சார்பில் பிரதம மந்திரி, ஜனாதிபதி மற்றும் முதலமைச்சர்கள், ஆட்சி தலைவர்களுக்கு நாங்கள் சொல்வது, 2026ஆம் ஆண்டு எல்லாருக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் ஊடகத்துறையின் வழியாக மத்திய மாநில அரசுகளுக்கும் மாவட்ட தலைவர்களுக்கும் நாங்கள் இதை தெரிவிக்க விரும்புகின்றோம்.